எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க, இந்த ஜூ ஜூ இதெல்லாம் கேட்டிருந்தாங்க. நான் போன வகுப்புல சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, இந்த வகுப்புல நம்ம பேரெழுதுறதுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு. உண்மையிலேயே இந்த வகுப்பு, அதுக்கு முன்னாடி 2 வகுப்பு இருக்கு. அந்த 2 வகுப்புல வந்து இதுவும் ஒரு முக்கியமான வகுப்பு. இதுக்கு முன்னாடி ஒரு வகுப்பு இருக்கு, இது டவுட் வரக்கூடிய வகுப்பு தான். அதை கூட நான் கேன்சல் பண்ணிட்டேன். முன்னாடி வகுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தமிழ்ல எழுதி இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணோம், இங்கிலீஷ்ல இருக்கிற தமிழ்ல பண்ணோம் இல்லைங்களா? அதுக்காக என்ன பண்ணோம்னா 21 ஆங்கில மெய்யெழுத்துக்கள் இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா? முதல்ல 5 உயிரெழுத்து எடுத்துட்டு மிச்சம் இருக்கக்கூடிய 21ஐயும் முதல்ல இங்கிலீஷ் எழுதிட்டு அது கீழே தமிழ் எழுதுறது, அந்த பயிற்சி பண்ணணுங்க. ஆக்சுவலி நம்ம அது வந்து ஜம்ப் பண்ணி நம்ம இந்த பயிற்சிக்கு நம்ம வந்துட்டோம். ஒரே இது பண்ணா உங்களுக்கு ஏதாவது சலுப்பா இருக்குமோ என்னமோ, போர் அடிக்குமோன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் விட்டுட்டோம் அந்த ப்ராக்டிஸ். ஆனா நேர்ல கம்பல்சரி அந்த பயிற்சியை கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். சரி, பரவாயில்ல. இப்போ இந்த பயிற்சியில நிறைய பேருக்கு ஒரு முக்கியமான டவுட் வந்தது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த who who இந்த டவுட்டு நிறைய பேருக்கு இருக்குங்க. ஜூன் ஜூலை நீங்க கேலண்டர்ல பாத்தீங்கன்னா தெரியும், ஜூ ஜூ இது இருந்ததுனால இந்த 7 மட்டும்தான் ரொம்ப சிறப்பா, இதுல 6 இருக்கு. அந்த எஸ்கெச் இருக்குங்களா, அதுவும் சேர்த்துக்கோங்க. அதுக்கு இதுக்கும் இந்த வரிசைக்கு அதுக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இருக்கா. இதுல 6 இது நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம். 7 இருக்கு மொத்தம் டிஃப்ரெண்டா இருக்கக்கூடிய இடத்துங்க. அந்த 7யுமே நம்ம இப்போ பார்த்துடலாம், சரிங்களா? இப்போ மேல தமிழ்ல இருக்குது, நீங்க தமிழ்ல பார்க்காதீங்க, இங்கிலீஷ்ல மட்டும் என் கூட சொல்லிட்டே வாங்க. அப்போ உங்களுடைய இந்த இங்கிலீஷ் உச்சரிப்பு எப்படி அப்படிங்கிறத, உச்சரிப்புனா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தங்க சொல்ல அது இன்னொருத்தங்க கேட்க, அதான் உச்சரிப்பு. எப்பவுமே ஒரு மொழி கத்துக்கணும்னா நிறைய கேட்கணுங்க. யாரோ ஒரு குழந்தை பிறவிலேயே காது கேட்காம பிறந்துட்டாருன்னா அவரால் மொழியை பேச முடியாது. வாயில் எந்த ஃபால்ட் இல்லைனாலும், நாக்கு ரொம்ப தெளிவா இருந்தாலும் அவரால் பேச முடியாது. என்ன காரணம்னு தெரியுங்களா? அவருக்கு எந்த சத்தமும் காதுல போகல. காதுல போனாதான் அந்த சத்தத்தை நம்ம என்ன பண்ண, இமிட்டேட் பண்ண முடியும். அந்த சத்தத்தை நம்ம ஒலிக்க முடியும். முக்கியமா எந்த குழந்தையாச்சும் காது கேட்காத குழந்தையா இருந்தா அந்த குழந்தையால வாயுமே பேச முடியாது. அது தெரிஞ்சுக்கோங்க. அதனால ஒரு சப்தம் அப்படிங்கிறது, ஒரு உச்சரிப்பு அப்படிங்கிறது காதுல கேட்டு கேட்டு உருவாக்குறது தான், சரிங்களா? அம்மா அப்படின்னு அம்மா சொல்லி கொடுத்தனால நம்ம அம்மா அப்படின்னு சொல்றோம். முத முத அவங்க சொல்லும்போது நம்ம அவங்க வாயவே பார்த்துட்டு இருக்கோம் குழந்தையா இருக்கும்போது, என்னன்னு தெரியாது இல்லைங்களா? அது போல இப்போ அம்மா அப்படின்னு அவங்க சொல்ல போது நம்ம எப்படி திரும்ப அம்மா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்ப நான் உங்க கூட சொல்றேன், நீங்க அதே மாதிரி சொல்லுங்க. ஃப ஃபா ஃபி ஃபீ ஃபு ஃபூ.
ஃபே, ஃபே, ஃபை, ஃபோ, ஃபோ, ஃபவ், ஃபவ், ஃபவ். ஹ, ஹா, he, he, who, who, hey, hey, high, ஹோ, ஹோ, have, have, have. ஜ, ஜா, ஜி, ஜி, ஜு, ஜூ, ஜே, ஜே, ஜை, ஜோ, ஜோ, ஜாவ், ஜாவ், ஜாவ். ச, சா, சி, சி, சு, சு, சே, சே, சை, சோ, சோ, சாவ், சாவ், சாவ். எக்ஸா, ஜா, எக்ஸி, ஜி, எக்ஸு, ஜூ, எக்ஸே, ஜே, எக்ஸாய், எக்ஸோ, எக்ஸோ, எக்ஸாவ், எக்ஸாவ், எக்ஸாவ். ஜ, ஜா, ஜி, ஜி, ஜு, ஜூ, ஜே, ஜே, ஜை, ஜோ, ஜோ, ஜாவ், ஜாவ், ஜாவ். இன்னொரு இஸ் இருக்கு இல்லைங்களா, அது இதுல கவர் ஆகல. அந்த வா மாதிரி போட்டு மேல வருமே வெங்கடேஷ், அந்த இஸ் நான் அதை ஒழிக்கிறேன். உச்சரிப்பு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அது நீங்க அதை உன்னிப்பா கவனிச்சு அது மாதிரி சொல்லி பார்த்துக்கோங்க. அது இந்த ஸ்கொயருக்குள்ள வரல, இன்னும் எழுத்து சின்னதா போனா உங்களுக்கு பார்க்க நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டோம். சரி, பரவாயில்ல. இப்ப நான் அந்த சத்தம் மட்டும் நான் சொல்றேன், நீங்க அதை மனசுல வாங்கிக்கோங்க. ஏறக்குறைய இந்த மாதிரி தான் வரும், ஆனா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். உஷ் புஷ் அந்த காத்து வருது இல்லைங்களா, அந்த மாதிரி சத்தம் வரும். எப்படி நான் சொல்றேன்? ஷ ஷா, she she, shoe shoe, ஷே ஷே, ஷை, ஷோ ஷோ, ஷவ் ஷவ் ஷாவ். இந்த வகுப்பை பொறுத்த வரைக்கும் பார்க்கறத விட திரும்ப திரும்ப நிறைய தடவை கேட்கறதும் அது கூடவே சொல்லி பார்க்கறதும் பண்ணா இந்த உச்சரிப்புகள் நிச்சயமா நம்ம வாயில நுழையும், தெளிவாக வரும். இந்த வார்த்தைகள், இந்த உச்சரிப்புகள் திரும்ப திரும்ப கேட்டு நல்லா பயிற்சி பண்ணிக்கோங்க. காரணம் என்னன்னா ஆங்கிலத்துல இந்த மாதிரி உச்சரிப்புகள் தான் அதிகம். நுனிநாக்கு ஆங்கிலம் பேசுறவங்கன்னு கேள்விப்பட்டீங்களா? எல்லாம் புசு புசுன்னு என்னடா பேசுற அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எல்லாம் வாட்ஸ் வாஸ் வான் வா வான் அப்படி ஏதோ பேசுறாங்க. அது போல நீங்க அந்த உச்சரிப்புகள், இந்த உச்சரிப்புகள் நல்லா பழகிட்டீங்கன்னா ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவான அத்தனை உச்சரிப்புகளும் உங்களுக்கு நல்லா எளிமையா தரோவா வந்துடும். சரிங்களா? இந்த வகுப்பு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும் நம்ம நம்புறோம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? மிக்க நன்றி. நம்ம மீண்டும் அடுத்த வகுப்புல சந்திக்கலாம்.